நம்மளை welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், தேடல் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அலுவலக பொறுப்புகள் அதிகாரிகள் குடும்பத்தோடு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வந்து எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. வெளிநாடு பயணங்கள் வாய்ப்புகள் ஏற்படும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இனம் புரியாத புதுவிதமான தேடல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கோபமின்றி செயல்படுவது நல்லது. புதிய உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். சரிங்களா? அலுவலக பொறுப்புகளில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், தேடல்கள் அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். தே தேவைகள் நிறைவேறும் நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும், மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் தேவைகள் நிறைவேற்றுவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் இருந்த தாமதங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கலை சார்ந்த கலைத்துறை சார்ந்த திறமைகள் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதே மாதிரி கைத்தொழில் மேன்மை உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அமைதியான நாளாகவும் வெற்றியான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சாம்பல் நிறம். சரிங்களா? ஈடுபாடுகள் உண்டான நாளாகும், சாதகமான நாளாகும். அதாவது உங்களுக்கு ஒரு தேவைகள் இருக்க சாதகமான செயல்பாடுகள் நடக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பொது காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் உறவுகள் உறவினர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெற்றோர்கள் வழியில் ஆலோசனை பெற்று சில விஷயங்களை செய்வது நல்லது. அதே மாதிரி மருத்துவ பணி சார்ந்த சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சொத்து பணம் சேர்க்கை உண்டான நாளாகும். அதே மாதிரி எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதாவது வேலை சார்ந்த ஸோ ஒத்துழைப்பு சார்ந்த எண்ணங்கள், சொத்து சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே போன்று இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில எதிர்ப்புகள் சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கிறதுக்கும் சில எதிர்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி லாபம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது. அதாவது நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தவங்க உதவி செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஏன் நீ அவனுக்கு செஞ்ச அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அது வீண் விவாதங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். ஈடுபாடுகள் உண்டான நாளாகும், சாதகமான நாளாகும். அதே மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒத்துழைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். தடைகள் விலகும் நாளாகும். எதிர்கால எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய நாளாகும். உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி பயனற்ற செலவுகள் குறைத்துக் கொள்வது நல்லது. பிற மொழி பேசும் மக்களோடு ஒத்துழைத்து போவது நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதே போன்ற நேரான உத்தியோகத்தில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பும், வர்த்தகம் சார்ந்த அணுகுமுறைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செலவு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். நாளை பொறுத்த வரைக்கும் செலவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுங்க. கண்டிப்பாக அது மாதிரி தான் இருக்குது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆறு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. விரயங்கள் உண்டான நாளாகும். அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணங்களை அதாவது விரும்பிய பொருட்களை வாங்கும் எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை இடத்துல கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த சில விரயங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி கால்நடை சார்ந்த கவனம் தேவை. அலுவலகத்தில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான மனதில் நே நேர்மறையான எண்ணங்கள் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செயல்பாடுகளில் கொஞ்சம் விவேகம் தேவைப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. விரயங்கள் உண்டான நாளாகும். அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். அனுகூலமான அனுகூலங்கள் உண்டான நாளாகும். உதவிகள் கிடைக்கும் நாளாகும். ஆதாயகரமான நாளாக இருக்கும். தாய் வழியில் உண உறவினர்களுடைய அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் அமையறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், சிந்தனை பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழப்பங்கள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒற்றுமை மேம்படக்கூடிய நாளாகும். விற்பனை விற்பனை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகாரத்தை பயன்படுத்தி விற்பனையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களிடத்தில் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கவலைகள் விலகும் நாளாகும். மேன்மையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரிங்களா? அனுகூலமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாகும். பிரச்சனைகள் குறையும் நாளாகும். அபிவிருத்தியான ஒரு நாளாக கண்டிருக்கும். பேச்சுக்களில் கொஞ்சம் காரியத்தை சாதிக்கக்கூடிய பேச்சுக்கள் கண்டிப்பாக நடக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இடம் மாற்றம், பொருள் மாற்றம் சார்ந்த விஷயங்கள் எண்ணங்கள் ஈடேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்கள் பொறுப்போடு செயல்பட வேண்டும். அதே மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் உறுப்பினருடைய கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூகத்தில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் புதிய அபிவிருத்திகள் செய்வதற்கான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நன்மை நிறைந்த நாளாகவும் சில மாற்றங்கள் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு சாரி தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகவும் ஆர்வம் உண்டான நாளாகவும் ஈடுபாடுகள் உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. சரிங்க. மனதில் நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஆதாயம் உண்டான நாளாகவும் வித்தியாசமான உணவு தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? அதே வித்தியாசமான ஏதாவது உணவுகள் கிடைச்சா அதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுப்பது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி ஒற்றுமை மேம்படக்கூடிய நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி வியாபாரத்தில் சில விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி தனிப்பட்ட கருத்துக்களை யாரும் மீது திணிக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஜெயம் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? சந்திப்புகள் ஏற்பட நாளாகவும் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகவும் கவலைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சில சில விஷயங்கள் உங்களுக்கு விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுடைய சந்திப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதே மாதிரி கமிஷன் வகையிலான ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களிடத்தில் திருப்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை மாற்றிக்கொள்வது நல்லது. அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். நட்பு வட்டார விரிவடையக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுடைய சொந்த கருத்துக்களை நீங்கள் எதுவுமே திணிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். ஆர்வம் உண்டான நாளாகும், திறமைகள் வெளிப்படும் நாளாகும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. பழைய பிரச்சனைகளை சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கிற வாய்ப்பும், திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதளவில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மூணு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகும் இருக்கும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் யூகங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் பணிகளில் துரிதமான ஏற்பாடுகள் மூலமாக புதிய விஷயங்களை ஆர்வமோடு செய்வது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் காரியத்தை சாதிக்கக்கூடிய அனுகூலமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். பேச்சுக்கள் மூலமாக வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஒத்துழைப்பில் கிடைக்கும் நாளாகவும், புரிதல் மேம்படும் நாளாகவும், அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். தெளிவு பிறக்கும் நாளாகும், விரயம் உண்டான நாளாகும், ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஒரு சில விதை விரயங்கள் கிடைச்சாலும் ஒரு சில ஆதாயம் உண்டான நாளாக இருக்கும். மனதில் இருந்த